ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணி தாங்க உலகில் தலை சிறந்த அணி. கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி அடிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இந்திய அணிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற அணிகளாம் இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லாங்க, சிஎஸ்கே நட்சத்திர ஆல்ரவுண்டர் கூட சொல்லாங்க. முன்னாள் நம்ம ஷெயின் வாட்சன் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காரு. சாம்பியன் டிராஃபி இந்திய அணி வெல்லும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ ரீசெண்டாக இங்கிலாந்து சீரிஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணி அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னு சொல்லாங்க. ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு. அந்த வெற்றி குறித்து என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, இங்கிலாந்து அணி நினச்சா பாவமாக இருக்குங்க, இந்த மாதிரி ஒரு தோல்வி நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பாக இங்கிலாந்து அணி நிறைய பாடத்தை கற்றுக்கணும் ஏஷியன் காண்டினென்ட்டில் விளையாடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி ரொம்ப அபாரமாக இருக்காங்க. ஒரு சாம்பியன் ட்ராஃபி அடிக்கிறதுக்கான தகுதி எல்லாமே இந்திய அணிக்கு இருக்குது. இந்திய அணி கண்டிப்பாக பாகிஸ்தான் துபாயில் விளையாடுறதுனால இன்னும் நீங்கள் இந்தியா ஈஸியாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக அதுவும் ஏஷியன் காண்டினென்ட் தான் ஒரு டாமினேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்தியா. இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மீண்டும் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா ஃபைனல் மோதுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷெயின் வாட்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே இந்திய அணிக்கு எப்படி சொல்கிறது ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் பாகிஸ்தான் பற்றி எதுவுமே பேசலை. ஏன்னா பாகிஸ்தான் ஜெயிக்காதுன்னு அவருக்கே தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. பட் ஆனால் இந்திய அணி கண்டிப்பாக கோப்பை வெல்லணுங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தாங்க ஒரு ஃபைனல் போச்சு. சஃப்ராஸ் கான் தலைமையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கோப்பையை வென்றாங்க. நம்ம விராட் கோலி தலைமையில் தோத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கப்புறம் சாம்பியன் ட்ராஃபி நடக்கலைங்க, இப்போ தான் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு வருஷம் கழிச்சு நடக்குதுன்னு வச்சுக்க. கண்டிப்பாக இந்திய அணி இந்த கோப்பையை வெல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட தான் இப்போ அந்த சாம்பியன் ட்ராஃபி கோப்பை இருக்குது. அவங்க நத்துற கோப்பையை அவங்க நத்துற அந்த டோர்னமெண்ட்டில் போய் நம்ம அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் இந்திய அணி ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டாக அமையும். பார்க்கலாம் பொறுத்தது. ஏன்னா இந்திய அணி கிளம்பிட்டாங்க, இப்போ துபாய்க்கு ரீச் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே பயிற்சி ஈடுபடுவாங்க. பதினாறாம் டேட்டு வர இருபதாம் தேதி பங்களாதேஷ் எதிர்கொள்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு ஆர்வமாக இருக்கும் அந்த போட்டிக்கோசரம். இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, எப்படி ஆடுறாங்க. ஏன்னா முதல் மேட்ச் வெற்றியோட தொடங்கினா மட்டும்தாங்க நமக்கு ஒரு நல்ல மொமெண்டம் கிடைக்கும். ஏன்னா பங்களாதேஷ் தானே, பாம்பு தானே அடிச்சுலாம் நீங்கள் நினைக்காதீங்க. பாம்பு படம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலான டீம். இந்த மாதிரி டீமுக்கிட்ட தான் இந்தியா அணி தோற்று போடும். ஏன்னா பெரிய பெரிய இங்கிலாந்து அடிக்கும், ஆஸ்திரேலியா அடிக்கும், பெரிய பெரிய டீம்லாம் அடிக்கும். இந்த பங்களாதேஷ்கிட்ட தான் கொஞ்சம் நம்ம ஆளுக்கு கோட்டை விட்டுருவாங்க. அது இந்த வாட்டி நடக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்திய அணி ஃபஸ்ட்டு மேட்சை அடித்து ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்து அடுத்த போட்டி நம்ம பங்காளியான பாகிஸ்தானை ஒரு இருபத்தி மூணு எதிர்கொள்கிறோம். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு போட்டியும் முக்கியங்க. ஏன்னா மொத்தம் இந்த சீரீஸில் நீங்கள் விளையாடணும்னு நினச்சாலும் ஒரு அஞ்சு போட்டி தான் விளையாட போகிறோம். ஏன்னா மூணு லீக் மேட்ச்சு, மூணில் ரெண்டு ஜெயிச்சா செமிஃபைனல், ஃபைனல் ஆல் தான். டோட்டலாக அஞ்சு போட்டி தான் விளையாட போகிறோம். ஆனால் அந்த அஞ்சு போட்டி ஒவ்வொரு போட்டியும் முக்கியம் நினச்சி ஜெயிச்சா நமக்கு தாங்க கோப்பை பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி ஆஸ்திரேலியா முன்னாள் வீரரே நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு, சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக்கோடு படிக்குங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.